வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, தம்பி பேர் ஜே சிபி சக்கரவர்த்தி, பிடெக் எம்பிஏ முடிச்சிருக்காப்படி. அப்பா பேர் ஜெகநாதன், அம்மா பேர் சூரியபிரபா. ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு திங்கக்கிழமை பிறந்திருக்காரு. அஞ்சு பதிமூணு பிஎம்ங்க. இப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா சேலம். ஜென்ம நட்சத்திரம் பூராடம் பாதம் ரெண்டு, தனுசு ராசி, கடக லக்கணங்க. இப்போ இவருக்கு ஜாதக அமைப்பு பார்த்திங்கன்னா லக்கணத்தில் சந்திரன், சுக்கிரன், சுத்த ஜாதகம் தாங்க. ஆமாம், ஏழில் செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இருக்குது. எட்டு. சரி, டேட் ஆஃப் பர்த்து டைமும் போட்டு பார்த்தீங்கன்னா ப்ரோ கேரளாவில் அந்த ஜாதகம் உங்களுக்கு எல்லாம் வந்துடும். இப்போ பயோடேட்டா படிக்கிறேங்க. தம்பி வந்து பார்த்திங்கன்னா அரவங்காடு ஊட்டியில் வந்து கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. இப்போது அப்பா வந்து Deputy Registrar of Cooperative Societies retired, Erode. Cooperative இதில் வந்து ரிட்டையர்டாக அவர் ஈரோட்டில் இருக்கார். இப்போ அம்மா வந்து சூரியபிரபா, பிஏ பிஎட்டு, ஹோம் மேக்கருங்க. சிஸ்டர் ஒரு சிஸ்டர் சுவேதா, கல்யாணம் ஆயிடுச்சுருங்க. அவங்க சென்னையில் இருக்காங்க. தம்பி பாருங்கள், நல்லா க்யூட்டாக தான் இருக்கா. அப்படி இன்னொரு ஃபோட்டோ காட்டுறேன். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக nine five two four zero six double ஃபைவ்னுக்கு contact பண்ணுங்கள். நாடார் சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஒன்றுக்கு ஒன்று நீங்கள் உதவிக்கிட்டீங்கன்னா தான் இந்த குழந்தைகளுக்கு சீக்கிரம் கல்யாணம் அமைச்சு கொடுக்க முடியும். இந்த சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. வாழ்க வளமுடன். புதுசாக பதிவு பண்ணணுன்னாலும் என்கிட்ட எனக்கு ஃபோன் பண்ணுங்கள்.